சத்தான காய்கறிகள் கேழ்வரகு கலந்த குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. காலையில் கொடுக்கலாம், டிஃபனாகவும் கொடுக்கலாம், அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலுமே ஆரோக்கியம்தான் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஒரு டிஃபன் சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். இது போல் செய்து பாருங்கள். நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு பீட்ரூட்டு துருவி சேர்த்துருக்கேன். இது வந்து 100 கிராம் இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு துருவி சேர்த்துருக்கேன். இதுவும் 100 கிராம் இருக்கும். கேரட்டு இதுவும் 100 கிராம் இருக்கும், துருவி சேர்த்துருக்கேன். ஒரு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கலாம். முதல்ல நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற தேவையில்லை. இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்குலேயே தண்ணி கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பத்தலைன்னா கூட அப்புறமா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ குழி பணியாரம் தட்டில் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டாமல் வரணுன்றதுக்காக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு அந்த ப்ரெஷ்ஷில் நல்லா தடவி விட்டுறலாம், ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காய்கறிகள் ராகி மாவு சேர்ந்தது, இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். முதல்ல ஒரு 5 மினிட்ஸும் அடுத்து ஒரு 2 மினிட்ஸும் வச்சாலே நமக்கு வந்து குழி பணியாரம் ரெடி ஆகிடும். இப்போ எல்லாமே நம்ம ஊற்றியாச்சு. இப்போது மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து திருப்பி விட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ திருப்பி விட்டுடலாம். ஒரு ஸ்பூனில் திருப்புறத்துக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா 2 ஸ்பூன் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும் டக்குன்னு நம்ம திருப்புறத்துக்கு.
இதே போல் எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேல் பகுதியில் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். இது போல் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் சாப்பிடும் பொழுது, அதுக்காக தான். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோன்னா காய்கறிகள் கொடுத்த ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துட்டா போதும், நல்லா வெந்து வந்துடும். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பரான காய்கறிகள் சத்தான குழிப்பணியாரம் ரெடி.